வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்கான பொதுத்தமிழ் வினாக்கள் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். மோகனத்து பாட்டு வெங்கப்பூர் சாமிநாதன், தமிழக பழங்குடிகள் பக்தவ சவபாரதி, யானையோடு பேசுதல் வெட்டுக்கிளியும் சருகுமானும் வ கீதா, நோயும் மருந்தும் பெயர் தெரியவில்லை, வருமுன் காப்போம் மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உமர் கய்யாம் பாடல்கள் மலரும் மாலையும் கவமணி தேசிக விநாயகனார், தலைக்குள் ஓர் உலகம் என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள் தூண்டில் கதைகள் தலைமைச் செயலகம் சுஜாதா, கல்வி அழகே அழகு கந்தர் கலிவெண்பா, கயலை கலம்பகம் சகலகலா வள்ளி மாலை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமர குருபரா, புத்தியை தீட்டு ஆலங்குடி சோமுனா, பல்துறை கல்வி மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை தமிழ்ச்சோலை பொதுமை வேட்டல் முருகன் அல்லது அழகு இளமை விருந்து திருவி கல்யாண சுந்தரனார், ஆன்ற குடிப்பிறத்தல் ஜெயகாந்தனோடு பல்லாண்டு ஓர் ஆரம்பப்பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் திருக்கேதாரம் சுந்தரர், பாடறிந்து ஒழுகுதல் கலித்தொகை நல்லாத்துவனர் வளம் பெறுக தகடூர் யாத்திரை புறந்திட்டு பெயர் தெரியவில்லை, மலைச்சோறு கொங்கு நாட்டு மலைச்சோற்று வழிபாடு அ கௌரன், காலம் உடன் வரும் கன்னிவாடி குணச்சித்திரங்கள் உப்புக்கடலை குடிக்கும் பூனை, படைவேழம் கலிங்கத்து பணி செயங்கொண்டார், விடுதலை திருநாள் ஊசிகள் கூக்கு மூன்றும் ஆறும் கோடையும் வசந்தமும் மீரா, ஒன்றே குலம் திருமாந்திரம் திருமூலர், மெஞ்ஞான ஒளி எக்கால கன்னி மனோன்மணி கன்னி நந்தீஸ்வர கன்னி குணங்குடியார் பாடற் கோவை குணங்குடி மஸ்தான் சாகிப்பு, புத்தரது ஆதிவேதம் இந்திரன் தேச சரித்திரம் விவாக விளக்கம் புத்திர சரித்திரப்பா திருவள்ளுவர் ஔவையார் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கம், மனித எந்திரம் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோச்சனம் பொன்னாகரம் ஒரு நாள் கழிந்தது புதுமை பித்தன், உயிர்குணங்கள் கன்னிப்பாவை இறையன், திருப்பாவை ஆண்டாள், திருவெண்பாவை மாணிக்க வாசகர், இளைய தோழனுக்கு கண்ணீர் பூக்கள் ஊர்வலம் சோழநிலா மகுட நிலா ஆகாயத்து அடுத்த வீடு.
மு. மேத்ரா. புத்தரும் அவரின் தம்மும் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். பால்மணம் அன்னை பூமி. உயிர் அமுதாய் நிலாக்கால நட்சத்திரங்கள் அன்பின் சிதறல் கோமகள் என்ற ராஜலட்சுமி. மீதமிருக்கும் சொற்கள் அ. வெண்ணிலா. தமிழோவியம் வன்கமம் வள்ளுவ தமிழன்பன் கவிதைகள் ஈரோடு தமிழன்பன். தமிழ் வீடு தூது ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பட்டமரம் நிலை பெற்ற சிலை வீராயி கவிஞனின் காலம் மேதினம் வருக கண்ணப்பன் கிளிகள் கவிஞர் தமிழ் ஒளி. குருவிப்பட்டி தமிழர் சமுதாயம் மாதவி காவியம் கவிஞர் தமிழொலி. பெரிய புராணம் சேக்கிழார். திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. புறநானூறு குட புவி வயனார். தண்ணீர் சாசனம் ஒவ்வொரு கல்லாய் கந்தர்வன். திருத்தொண்ட தொகை சுந்தரர். பூமொழி யுமாவாசகி. மறைநீர் கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் மா. அமரேசன். அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமகள் சுவாமிநாதன். தண்ணீர் சேதம் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வே. இறையன்பு. மழைக்காலமும் குயிலோசையும் மா. கிருஷ்ணன். மணிமேகலை கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார். தமிழர் நாகரிகம் பண்பாடும் அ. தட்சிணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா. ராசமாணிக்கனார். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் க. ரத்தினம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் க. ராஜன். ஓ என்று சமகால தோழர்களே கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. உயிர்வகை தொல்காப்பியம் தொல்காப்பியர். தமிழர் சால்பு. ஓ என்று சமகால தோழர்களே கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. உயிர்வகை தொல்காப்பியம் தொல்காப்பியர். தமிழர் சால்பு சு. வித்யானந்தன். கையருகே நிலா மயில்சாமி அண்ணாதுரை. அக்னி சிறகுகள் அப்துல் கலாம். மின்மினி ஆயில நடராஜன். ஏன் எதற்கு எப்படி சுஜாதா. தனித்தனி கட்டுரை வடசொல் தமிழ் அகவரிசை முப்பெண்மணிகள் வரலாறு பட்டினத்தார் பாராட்டிய மூவர் நீலாம்பிகை அம்மையார். சூரியன் பரமாணு புராணம் ராஜேஸ்வரி அம்மையார்.
வீட்டிற்கோர் புத்தகசாலை பேரறிஞர் அண்ணாவின் உரை தொகுப்பு பேரறிஞர் அண்ணா. ஓய் திருக்கழுகாது கல்வி சிறுகதைகள் அரசி ஆதிவள்ளியப்பன். முதல் ஆசிரியர் சிங்கிஸ் ஜக்மதாவ். கல்வியின் நாடகம் பிரளயன். மலாலா கரும்பலகை யுத்தம். ராவண காவியம் யாப்பதிகாரம் தொடையதிகாரம். புலவர் குழந்தை. நாச்சியார் திருமொழி திருப்பாவை ஆண்டாள். செய்தி சிகப்பு ரிக்ஷா சக்தி வைத்தியம். கருங்கடலும் கலைக்கடலும். நடந்தாய் வாலி காவேரி. அடுத்த வீடு 50 மைல் தி ஜானகிராமன். அன்பளிப்பு குமாரசாமி கு அழகிரிசாமி. முதலில் இரவு வரும் ஆதவன். அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்ரன். மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுச்சாமி. சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன். ஒரு சிறு இசை வண்ணதாசன். சிவப்பு களத்துடன் ஒரு பச்சை பறவை அம்பை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா படிங்க, ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.